நான் இப்போ இந்த தோட்டத்தில் வந்து சுக்குனி இருந்த எல்லாம் சுக்குனி காய்ச்சி முடிஞ்சுது, அவர்கிட்ட பருவம் முடிஞ்சுது. அதால் வந்து இப்போ சுக்குனி எல்லாம் பிடுங்கிட்டு அந்த இடத்த கொத்தி பண்பாடு பண்ணி இப்போ நான் வந்து விண்டர் லீஸ் விண்டர் லீஸ் வைக்க போகிறேன். இந்த விண்டர் லீஸ் வைக்க போகிறேன். இது வந்து இப்போ பதினோராம் மாதம் பதினொன்று பன்னெண்டில் பிடுங்கக்கூடிய மாதிரி விண்டர் லீஸ் நட்டு கொண்டிருக்கிறேன். மற்றது வந்து யாரும் பயிர் செய்கிறாக்கள் வடிவாக யோசிங்க. ஒரு கண்டு வச்ச இடத்துல அதே கண்டு திரும்ப வைக்கக்கூடாது. அவர் இந்த கண்டு வச்ச இடத்த பிடுங்கி பிடிக்கிட்டோம்னா அந்த இடத்துல வேறு கண்டு தான் வைக்கணும். ஒரே கண்டு வச்சால் அது வாய்ப்பில்லை. அதில் வந்து நாங்கள் இப்போ லீஸ் கண்டு வைக்க போகிறோம். ஓகே ஓகே ஆ ஓகே. இந்த இப்படி நட்டு ஆமாம் இப்படி நட்டுட்டு இப்போ இப்போ நான் இப்படித்தான் இப்படித்தான் சும்மா தான் நடுறேன்னு. இப்படி சும்மா நட்டுட்டு ஒரு ஒரு கிழமையால் ஒரு கிழமையால் இந்த சைடு இந்த சைடு அம அணைச்சி நீட்டுக்கு பாத்தி கட்டிடுவேன். பாத்தி கட்டிட்டேன்னு சொன்னால் கீழே விழ மாட்டேன். ஒரு ரெண்டு ஒரு கிழமைக்கு வேறு இப்படியே நின்றா ரெண்டா தான் கொஞ்சம் பாடி வதங்கி ஆள் எழும்புவார். மேலே எழும்பும்போது நாங்கள் பாத்தி கட்டலாம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சாமானை பிடுங்கிட்டோம்டா, ஒவ்வொரு கண்டுகளை பிடுங்கிட்டோம்னா அந்தந்த இடத்துல வேறு வேறு புது புது கண்டுகள் வச்சு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல பிரியோசனம் கிடைக்கும். அரை அடிக்கு ஒவ்வொன்று வைங்க. லீஸ் வந்து அரை அடிக்கு ஒவ்வொன்று வைக்கலாம். நான் அரை அடிக்கு ஒவ்வொன்று தான் வைக்கிறேன். வைக்கிறது முக்கியம் இல்லை. ரெண்டு பக்கமும் ஒரு கிழமைக்குள்ள ரெண்டு பக்கம் பாத்தி கட்டணும், சரிஞ்சு விழாத மாதிரிக்கு பாத்தி கட்டுனீங்கன்னா ஓகே, தரமான லீஸ் உங்களுக்கு விண்டருக்கு கிடைக்கும். ஓகேயா? ஓகே. இப்போ மற்றது என்னன்னு சொன்னால் அங்காத சைட்டில் நான் பீட்ரூட் வச்சிருக்கிறேன். அது இப்போ ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ வந்து இப்போ இந்த சைட்டுக்கு வச்சிருக்கிறேன் பீட்ரூட். இன்றைக்கு தான் வச்சேன் நான். விடிய வந்து இப்போ தான் வச்சேன் நான். வச்சு கொண்டே இருக்கிறேன் மரங்கள். ரெண்டு ரெண்டு மூணு மாத பயிர் தான். மூணு மாத பயிரும் வடிவாக பிடுங்கி எடுக்கலாம். பீட்ரூட் உடம்புக்கு நல்ல சாமான். அழகாக செய்து எடுத்தோம்னு சொன்னால் வெற்றி தான். வெற்றி என்னன்னா வடிவாக செய்தால் ஓகே.
அவ்வளவுதான். நான் என்ன ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் இப்போ. ஓகே, நாங்கள் இப்போ லீஸ் வச்சுட்டோம். இப்போ வச்சு வச்சு கொண்டே இருக்கிறோம். எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட நூறு லீஸ் வைக்கிறது தான் எங்களோட அபிப்பிராயம். திட்டம் போட்டிருக்கிறோம். அங்கே வரையும் வைக்க போகிறோம். இப்போ ஒரு எண்பது தொண்ணூறு கண்டுக்கிட்ட வச்சுட்டேன். தொண்ணூறு கண்டுக்கிட்ட வச்சாச்சு. இனி இதுலேருந்து அங்கால அங்கால மிச்சம் வை வைக்கணும். வேற வச்சுட்டு அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். இன்றைக்கு லீஸ் வச்சிருக்கிறோம். லீஸ். டாடா.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க. எல்லாம்.